அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் Sasindhiran பேசுகிறேன். இன்றைக்கி பல பேர் ஜோதிடம் படிக்கிறாங்க, பல வகையான ஜோதிடம் படிக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலானவங்களால் ஜோதிடத்தை தொழிலாகவும் செய்ய முடியறதில்ல. அவங்களுக்கும் அவங்களால ஜோதிடத்தை வச்சு சரியான பலன் எடுக்க முடியறதில்ல. இதுக்கு ஜோதிடம் நமக்கு எந்த அளவுக்கு வருங்கிறத யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்காக கற்றுக் கொடுக்குறவங்கள்ட்ட போய் கேட்டாலும் குரு நல்லா இருக்குது, புதன் நல்லா இருக்குது, புதன் குருவை பார்க்குது, ஜோதிடம் சூப்பராக வந்துடும்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாதகத்தில் புதனும் குருவும் நமக்கு ஜோதிட ஆசையை தூண்டிவிடக்கூடிய கிரகம். அதனால் புதனும் குருவும் நல்லா இருந்துட்டாலே ஜோதிடம் சூப்பராக வந்துடும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் நமக்கு ஜோதிடத்தை புரிய வைக்கும். அந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் 6 10ஆம் பாவத்துக்கு நட்சத்திரமாக வந்து 5 9ஆம் பாவங்களை தொடர்பு கொண்டு அந்த 5 9ஆம் பாவங்கள் 2 4 10 11 8 12ஆம் பாவங்களை தொடர்பு கொண்டு இருந்தால் அவங்க ஜோதிடத்தை தொழிலாக செய்யும்போது நல்லா சம்பாதிப்பாங்க. அவங்க உண்மையை சொன்னாலும் சரி, பொய்யை சொன்னாலும் சரி, மக்கள் அவங்கள நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. இதே அந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் 6 10ஆம் பாவத்துக்கு நட்சத்திரமாக வந்து 5 9ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு அந்த 5 9ஆம் பாவங்கள் 1 3 7 11ஆம் பாவங்களை தொடர்பு கொண்டு இருந்தால் இவங்க நல்ல ஜோதிடர்களாகவும் துல்லியமான பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர்களாகவும் இருந்தாலும் கொஞ்சம் மெக்கானிக்கல் மைண்டாக இருக்கிறதுனால இவங்களை தேடி யாரும் வரமாட்டாங்க. இவங்களாலையும் இவங்களுக்கும் சரியான பலன் எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக என்ன ஜோதிட முறைகள் வந்தாலும் கற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஜோதிடத்தை ஒருத்தருக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் சனி பகவான் மட்டும்தான். சனி ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் மட்டும்தான் ஜோதிடத்தை அவரால் தெளிவாக கற்றுக்க முடியும். நம்ம ஜாதகத்தில் சனி புதனோட தொடர்பு கொண்டிருந்தால் எண்கணித ஜோதிடர் ஆகலாம் அல்லது கைரேகை ஜோதிடர் ஆகலாம். சனி குருவோட தொடர்பு கொண்டிருந்தால் கணித ஜோதிடர் ஆகலாம் அல்லது பாரம்பரிய ஜோதிடர் ஆகலாம். சனி ராகுவோட தொடர்பு கொண்டிருந்தால் மாந்திரிக ஜோதிடர் அல்லது ஆவிகள் தொடர்புடைய ஜோதிடராக ஆகலாம். சனி செவ்வாயோட தொடர்பு கொண்டிருந்தால் கருப்பு சாமி குறி சொல்கிற ஜோதிடர் அல்லது கிளி ஜோதிடர் ஆகலாம். சனி சந்திரனோட தொடர்பு கொண்டிருந்தால் தொலை உணர்வு ஜோதிடர், அதாவது ESP ஜோதிடர் ஆகலாம் அல்லது நிமிர்த்தம் சகுனம் ஆருடங்களை வச்சு ஜோதிடம் பார்க்கலாம். சனி சுக்கிரனோட தொடர்பு கொண்டிருந்தால் மரபணு ஜோதிடர் ஆகலாம் அல்லது நாடி ஜோதிடர் ஆகலாம். அதாவது ஓலைச்சுவடிகளை வச்சு ஜோதிடம் பார்க்கக்கூடிய அந்த முறையை கற்றுக்கலாம். சனி சனியோட தொடர்பு கொண்டிருந்தால் மேலே சொன்ன அனைத்து ஜோதிடத்தையும் பார்க்கலாம். இந்த கிரக சேர்க்கையோட பாவ சேர்க்கை இருந்தால் மட்டும்தான் பிரபல ஜோதிடராக மாற முடியும். வெறும் பாவ சேர்க்கை இருந்தாலும் ஜோதிடம் செட் ஆகாது. வெறும் கிரக சேர்க்கை மட்டும் இருந்தாலும் ஜோதிடம் செட் ஆகாது. திரும்ப திரும்ப கற்றுக்கிட்டும் தேடிக்கிட்டும் தான் இருக்க முடியுமே தவிர முழுமையான ஜோதிடராக ஆக முடியாது.